Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்கன்னா, மீந்தி போன சப்பாத்தியில் நூடுல்ஸ் தான் பண்ண போகிறோம். நூடுல்ஸ் எப்படி பண்ணுறேன்னு பார்ப்போமா? வாங்க வீடியோக்குள்ளே போ. ஃபஸ்ட்டு கேபேஜ் எடுத்திருக்கேன். கேபேஜ் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பச்சை மிளகாய், அடுத்து வெங்காயம், பாதி வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் வளர்த்தியாக. கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி இலை. ஃபஸ்ட் நான் மூணு சப்பாத்தி எடுத்திருக்கேன். இந்த சப்பாத்தி பார்த்திங்கன்னா ரோல் பண்ணிக்கணும். ரோல் பண்ணிக்கின்னு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். வாங்க, ஃபஸ்ட்டு இப்படி ரோல் பண்ணிக்கணும். ரோல் பண்ணிவிட்டு இப்படி தின்னாக கட் பண்ணிக்கணும். பாருங்கள், சப்பாத்தி எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு சின்ன சின்னதாக. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுக்கலாம். இப்போ ஹீட் ஆயிடுச்சு. ஆயில் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. நான் மூணு சப்பாத்திக்கு ஒரு முட்டை எடுத்திருக்கேன். முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை நல்லா இதாகிடுச்சு. இப்போ இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு லைட்டாக ஒன் பிஞ்ச் ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு. கேரட் கேரட் ஆட் பண்ணிக்கிட்டு கேப்சிகம் ஆட் பண்ணிக்கணும். அப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கணும், பச்சை மிளகாய்,
ஏய் ஏன்டா ஏன்டா வேஸ்ட் பண்ணுற? அதெல்லாம் வேஸ்ட் பண்ணாதடா.
கேபேஜ்
வேறு ஏதாவது வச்சு தரேன்.
எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வதங்கி விட்டுக்கணும். இதில் சால்ட் ஒரு ஆஃப் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் லைட்டாக, அப்புறம் chilli powder half teaspoon add பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இதில் சோயா சாஸ் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சப்பாத்தி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு எல்லாம் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக கரம் மசாலா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறம் ஃபைனலாக பெப்பர் பவுடர் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறம் ஃபைனலாக டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கணும். லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு அவ்வளோதான். ஃபைனலாக கொத்தமல்லி இலை போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். ஈஸியான சப்பாத்தி நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
சப்பாத்தி நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.